என்னதான் அடிக்கடி வாட்ஸ்அப் வீடியோ காலில் பேசினாலும் ஓராண்டிற்கு பிறகு பாட்டியம்மா லண்டனிலிருந்து தங்கள் வீட்டிற்கு வருகிறார்கள் என்ற செய்தி கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பிரபுவுக்கும் மேல்நிலைப்பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த சுதாவிற்கும் மகிழ்ச்சியானதாக இருந்தது. உயர்நிலைப்பள்ளி நாட்களிலேயே பிரபுவினுடைய படம் வரையும் திறமையை பல ஆசிரியர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். கடவுள் அவனுக்கு கொடுத்த தாலந்தை அவன் வளர்த்துக்கொள்ள எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டான். பாட்டியம்மா வரும்பொழுது அவர்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு அழகான படம் ஒன்று வரைய வேண்டும் என்று திட்டமிட்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதில் உட்கார்ந்து அதை ஓரளவு பூர்த்தி செய்தான். அதை பார்த்த அவனுடைய தங்கை, நானும் பாட்டியம்மாவிற்கு ஒரு படம் வரைந்து கொடுக்கப் போகிறேன் என்று அவளும் ஒரு படம் வரைய ஆரம்பித்தாள். பிரபுவைப் போல் அவளுக்கு வரைய முடியாது என்றாலும் தன்னால் இயன்ற அளவு முயற்சி எடுத்து அந்த படத்தை அவள் வரைந்தாள். 2 நாட்கள் கழித்து, அப்பாடா, நானும் வரைந்து முடித்து விட்டேன் என்றாள் சுதா உற்சாகமாக. சுதா வரைந்த படத்தை பார்த்து பிரபு, என்ன இது, படமா வரைந்திருக்கிறாய், எதையோ கிறுக்கி வைத்திருக்கிறாய் என்று கேலி செய்தான். பாட்டியம்மா ஊரிலிருந்து வந்தபொழுது பிரபு உற்சாகமாக தான் வரைந்து வைத்திருந்த படத்தை எடுத்து பாட்டியம்மாவிற்கு கொடுத்தான். அதை பார்த்த பாட்டியோ, அடே அப்பா, என்ன அழகா வரைந்திருக்கிறாய், அப்படியே தத்ரூபமாக இருக்கிறது என்று அவனை பாராட்டினார்கள். உடனே சுதாவும் தன்னுடைய படத்தை எடுத்துக்கொண்டு வந்து பாட்டியம்மாவிடம் கொடுத்தாள். அதை பார்த்த உடனே பாட்டியம்மா, சுதா பரவாயில்லை, நீயும் அழகாக வரைந்திருக்கிறாய் என்று அவளையும் பாராட்டினார்கள். அப்பொழுது பிரபு முகம் சுளித்தான். அடுத்த நாள் பிரபு தனியாய் இருக்கும் பொழுது, பிரபு, நேற்று நான் சுதாவின் படத்தை பாராட்டிய பொழுது உன்னுடைய முகம் ஏன் அப்படி விகாரமாக மாறியது என்று கேட்டார்கள் பாட்டி. அதற்கு பிரபு, சுதாவினுடைய படம் என் படத்தைப் போல் அழகாக இல்லை, ஆனால் நீங்கள் அவளை பாராட்டினீர்களே, அப்படின்னா நீங்களும் என்னை நேசிக்கவில்லை என்று தானே அர்த்தம், நான் தானே சிறப்பாக வரைந்திருக்கிறேன் என்றான். அதற்கு பாட்டியம்மா, நீங்கள் 2 பேரும் எனக்காக முயற்சி எடுத்து நேரம் செலவு செய்து வரைந்த படங்கள் வித்தியாசமாக இருந்தாலும் உங்கள் 2 பேருடைய அன்பும் என் மேல் எவ்வளவு இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன். உன்னைப் போல சுதா வரையவில்லை என்றாலும் நீ நேசிப்பது போல அவளும் என்னை நேசிக்கிறாள். அதை நான் புரிந்து கொண்டுதான் அவளையும் பாராட்டினேன் என்று கூறினார்கள் பாட்டி. கடவுளுக்காக நாம் செய்யும் செயல்களில் எவ்வளவு அன்புடன் அதை செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாம் எந்த பணி செய்தாலும் அதை ஏன் செய்கிறோம் என்ற நோக்கத்தைத்தான் கடவுள் பார்க்கிறார். மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று செய்கிறோமா, அல்லது உண்மையான அன்புடன் நாம் உதவி செய்கிறோமா என்பதை கடவுள் புரிந்து கொள்வார். கடவுள் மேலோ மற்றவர்கள் மேலோ உண்மையான அன்பு இல்லாமல் நாம் எதை செய்தாலும் அதே காரியத்தை மற்றும் ஒருவர் செய்யும் பொழுது நமக்கு உள்ளத்தில் எழும்புகிற வேதனைக்கு காரணம் பொறாமை இருக்கிறது என்பதுதான் பொருள். ஆனால் உண்மையான அன்பிற்கு பொறாமை இல்லை. அப்படிப்பட்ட கடவுளின் அன்பு நமக்கு தேவை. அந்த அன்புடன் நம் உறவுகளை நேசிப்போம் என்றால் யார் மேலும் நமக்கு பொறாமை எண்ணம் வராது. இனியாவது நாம் கவனமாக இருப்போமா?